Hi, good morning to all. This is Senthilkumar from Kallakurichi. So இன்றைக்கி பார்க்க போகிறது நியூஸ் பேப்பரில் வந்த இன்றைக்கி முக்கியமான நியூஸ் ஈவெண்ட்ஸாக காம்படிட்டிவ் எக்ஸாம், எஸ்பெஷலி ஃபார் டிஎன்பிஎஸ்சிக்கு. So October thirty one twenty twenty முக்கியமான நியூஸ் நியூஸ் பேப்பரில் என்ன வந்ததுன்றதை இப்போ பார்க்க போகிறோம். Moving on to the analysis, first one. So நேத்தியோட follow up இது. ஸோ தமிழ்நாடு கவர்னர் வந்து முந்தா நேற்று ரிலீஸ் பண்ண Tamil Nadu G O article one sixty T one sixty two use பண்ணி தமிழ்நாடு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஆளுநர் கையெழுத்திட்டிருக்கிறார். ஸோ எதுக்கு அப்படின்னா அந்த நீட் எக்ஸாமினேஷனில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு seven point five percent reservation, horizontal reservation அப்படின்னு சொல்லுவாங்க, உள் ஒதுக்கீடு. ஓகேங்களா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க படிச்சிருக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்க படிச்சிருந்தா, நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தால், அண்டு கண்டிஷன் போட்டுக்கோங்க, அண்டு நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு seven point five percent reservation கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த பில்லு வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி கவர்னருக்கு அமுச்சு வச்சாங்க. கவர்னர் எந்த விதமான ஆக்ஷனுமே எடுக்கலை. மதுரை பெஞ்ச் ஆஃப் ஹைகோர்ட் வந்து மனசாட்சிப்படி சீக்கிரமாக முடிவு எடுக்கணும் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் படி கோர்ட் வந்து கவர்னருக்கு அதிகாரம் இட முடியாது, ஆணை பிறப்பிக்க முடியாது அப்படின்றது மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ கவர்னர் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்றதுனால Tamil Nadu government article one sixty two, I mean இந்திய இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட்டுமே ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி டூவை அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு எக்ஸிக்யூட்டிவை பைபாஸ் பண்ணி ஒரு ரூலை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும், இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பில்லை அனுப்புகிறாங்க அப்படின்னா கவர்னர் கையெழுத்திடுறது தான் அவருடைய வேலை மோஸ்ட்லி. அதுதான் சினாரியோ. நம்ம கவர்னர் வந்து எதுவுமே பண்ணாமல் இருந்ததுனால article one sixty two use பண்ணாங்க. அதில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குன்றது அப்பார்ட் ஃப்ரம் that, ஓகேங்களா? அவர் கையெழுத்திடலை. ஸோ அதனால் ஒன் சிக்ஸ்டி டூ யூஸ் பண்ணி பண்ணாங்க. மறுநாளே அவர் கவர்னர் அந்த பில்லில் கையெழுத்திட்டார். ஸோ இப்போ பில்லில் கையெழுத்திட்டதுனால என்னாச்சு அப்படின்னா அது வந்து சட்டமாயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ அந்த பில்லு வந்து it's become automatically null and void மாறிடும். அந்த ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி டூவில் அவங்க இஷ்யூ பண்ண ஜிஓ வந்து எப்போ கவர்னர் கையெழுத்திட்டாரோ அந்த ஜிஓ வந்து கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த பில்லை வந்து கவர்மெண்ட் கெசட்டில், ஐ மீன் இப்போ அந்த பில் வந்து ஆக்ட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஒன்றே ஒன்று பெண்டிங்கில் இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த சட்ட மசோதாவை வந்து அவங்க கெசட்டில், கவர்மெண்ட் கெசட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டாங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ளெஜாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி டூவில் இஷ்யூ பண்ண ஜிஓ அது எல்லாமே வந்து it becomes null and void, அந்த மாதிரி எல்லாமே இதுவாயிடும்.
இதுக்கு மேலே கோர்ட்டில் கேஸ் போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்ஃபேக்ட் பிரசிடென்ட் சைன் பண்ணதே வந்து நல் அண்ட் வாய்டுன்னு சுப்ரீம் கோர்ட்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே கோர்ட்டில் யாராவது கேஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா கோர்ட்டு உடனே ஸ்டே பண்ணுமா அப்படிங்கிறது பிக் கொஸ்டின். ஏன்னா இது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மெடிக்கல் அட்மிஷன் இஷ்யூ. இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த டேட்டுமே அறிவிக்காமே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அநேகமாக கோர்ட் உடனே ஸ்டே பண்ணுமா அப்படிங்கிறது a big question mark. So இந்த மாதிரி கவர்னரை பைபாஸ் பண்ணி நிறையா விஷயங்கள் இது வரைக்கும் நடந்திருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து nineteen ninety one to ninety சிக்ஸில், ஓகேங்களா, நைன்டி ஒன் டு நைன்டி சிக்ஸில் வந்து அப்போதைய சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா அவங்க வந்து ஒரு சில மினிஸ்டர்ஸ்க்கு வந்து போர்ட்ஃபோலியோ மாற்றணும்னு சொல்லி கவர்னருக்கு சொன்னாங்க. ஆனால் கவர்னர் எந்த விதமான ஆக்ஷனுமே போர்ட்ஃபோலியோ மாற்றுறது அந்த ஸ்வீரிங் இன் செரிமனி மாதிரி நடத்தணும், அவர் எதுவுமே பண்ணாமல் இருந்தார். அப்போதைய கவர்னர் சென்னாரெட்டி எதுவுமே பண்ணாமல் இருந்தார். ஆனால் அவங்க வந்து போர்ட்ஃபோலியோ மாற்றிட்டாங்க. ஸோ கவர்னர்ட்டே இல்லாமல் போர்ட்ஃபோலியோ அவங்க மாற்றிருந்தாங்க. கேஸு கோர்ட்டுக்கு போனப்போ கோர்ட்டு வந்து சிஎம் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கவர்னர்கிட்ட சொன்னாங்க. வேறு வழியே இல்லாமல் கவர்னர் அதுக்கப்புறம் பதவியெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் கையெழுத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கவர்னர் வெர்சஸ் சீஃப் மினிஸ்டர் காலங்காலமாகவே நடந்துட்டு இருக்குது இந்தியாவில். ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் கவர்னர் கூட வந்து இப்போ தற்போதைய சூழ்நிலை வெஸ்ட் பெங்கால் கவர்னர் வந்து அந்த கவர்மெண்ட்டில் வந்து வெஸ்ட் பெங்காலில் article three fifty six introduce பண்ணணும்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். லா அண்ட் ஆர்டர் சரியில்லை அப்படின்றதுனால அவர் சொல்லியிருக்கிறார். So Mamata Banerjee versus B J P எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் அது எப்படி இருக்குன்னு. ஸோ கவர்னர் கண்டிப்பாக it's an agent of the centre அப்படின்னா கான்ஸ்டியூஷன் படி it is an agent of the centre. President அப்படின்னாலே it is an agent of the ruling party in the centre. அவங்க தான் அது மீனிங். கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணுறப்ப இந்த அளவுக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போகும்னு யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. So it becomes the agent of the centre governor அப்படின்னா it's an agent of the ruling party at the centre, அவ்வளோதான் அது மீனிங், இன்னர் மீனிங் அதுதான். ஸோ அந்த மாதிரி கவர்னர் வெர்சஸ் சீஃப் மினிஸ்டர் காலங்காலமாகவே நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த பில் அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, கோர்ட்டு கேஸ் போகுமா அப்படிங்கிறது just wait and watch. Moving on to the next one, Arogya Vanam. ஓகேங்களா? ஸோ பிரதமர் வந்து குஜராத்துக்கு போயிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு October thirty one national unity unity day, Sardar Vallabhbhai Patel India's first home மினிஸ்டரோட birth anniversary celebrate பண்ணுறதுக்காக. ஸோ அங்கே போன இடத்துல நேத்திக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா ஆரோக்கிய வன், வனம், அது வன் ஹிந்தியில் வன் அப்படிங்கிறது வனம், காடு. ஓகேங்களா? அதை இனாக்ரேட் பண்ணியிருக்கிறார். எந்த இடத்துல அப்படின்னா கேவாடியா அப்படிங்கிறது குஜராத் நர்மதா டிஸ்ட்ரிக்டில் இனாக்ரேட் பண்ணியிருக்கிறார். ஸோ இது என்னன்னா மூலிகை தாவரங்கள் நிறைந்தது. ஸோ இந்த இது ஃபுல்லாகவே வந்து நிறைய மூலிகை தாவரங்களை நிறைந்தது. அதை வந்து அவர் இனாக்ரேட் பண்ணியிருக்கிறார்.
ஸோ அதே மாதிரி அவர் வந்து சர்தார் பட்டேல் ஜுவாலஜிக்கல் பார்க், சர்தார் பட்டேல் வனவிலங்கு பூங்கா ஒன்றையும் இனாகிரேட் பண்ணியிருக்கிறாரு. நியூட்ரிஷன் பார்க் ஃபார் சில்ட்ரன், ஓகேங்களா, சத்துணவு பூங்கா, அதையும் அதே இடத்துல கேவாடியா அப்படிங்கிற இடத்துல இனாகிரேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆரோக்கிய வன் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சர்தார் பட்டேல் ஜுவாலஜிக்கல் பார்க் ஈஸியாக சொல்லிடலாம், சர்தார் பட்டேல் குஜராத் அப்படிங்கிறது. ஸோ ஆரோக்கிய வனம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா குஜராத்தில். நெக்ஸ்ட் ஒன், பதினைந்தாவது நிதிக்குழு தன்னுடைய வேலையை முடிச்சிருச்சு. பதினைந்தாவது நிதிக்குழு தன்னுடைய வேலையை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் வந்து என் கே சிங். இப்போ நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து பதினான்காவது நிதிக்குழு, ஒய் வி ரெட்டி அவர் தான் பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் ஒய் வி ரெட்டி. பதினான்காவது நிதிக்குழுவின் கால ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ஸோ பதினைந்தாவது நிதிக்குழு காலாண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். ஸோ அவங்க வந்து தன்னுடைய ரிப்போர்ட்டை ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண போகிறாங்க. நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல சப்மிட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு படி ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது டூ எயிட்டி வந்து நிதிக்குழு அப்படிங்கிறது சொல்கிறது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து குடியரசுத் தலைவர் இவங்களை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக நிதிக்குழுவோட வேலை, முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நிதி பங்கீடு, மாநிலங்களுக்கும் மத்திய அரசுங்களுக்குமான நிதி பங்கீடு எவ்வளோ இருக்கணும், எந்த ரேஷியோவில் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான இது. ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கிள் டூ எயிட்டி நிதிக்குழு. ஸோ இந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னா பிரசிடென்ட் கிட்ட தான் அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் அதனுடைய குழுவின் அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. பிரசிடென்ட் தான் அந்த குழுவின் அறிக்கையை பாராளுமன்ற, இந்திய பாராளுமன்றம், ஐ மீன் இரு அவைகளுக்கும் லோக்சபா அண்ட் ராஜ்யசபாக்கு அவர் சமர்ப்பிப்பார். ஓகேங்களா? Who lays the report of the Finance Commission to the Parliament of India? ஓகேங்களா? இந்திய பாராளுமன்றத்துக்கு நிதிக்குழுவின் அறிக்கையை சமர்ப்பிப்பது யார் அப்படின்னு கேட்டால் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? நிதிக்குழு அதனுடைய வேலையை முடிச்சிச்சுன்னா அந்த குழுவின் தலைவர், அந்த குழுவில் இருக்கிற மெம்பர்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அந்த குழுவின் அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. அவ்வளோதான். அதோட அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு. அந்த குழுவின் அறிக்கை வாங்கியிருக்கிறார்கள் குடியரசுத் தலைவர், அவர் வந்து இந்திய பாராளுமன்றத்துக்கு அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பார்.
ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆர்டிகல் டூ எயிட்டி கேட்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஸ்டின் முக்கியமானது, ஃபினான்ஸ் கமிஷன். ஸோ பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? என் கே சிங். அதனுடைய ஆண்டு காலம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நியமிப்பாங்க. இது எல்லாம் பேசிக், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பதினைந்தாவது நிதிக்குழுவில் யார் யார் மெம்பர்ஸாக இருக்கிறாங்கன்னு அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அஜய் நாராயண் ஜா, அனுப் சிங், அசோக் லாகிரி, ரமேஷ் சந்த். ஓகேங்களா? ரமேஷ் சந்த் அப்படிங்கிறவர் முன்னாடி நித்தி ஆயோக்ல மெம்பராகவும் இருந்தார். அஜய் நாராயண் ஜா, அனுப் சிங், அசோக் லாகிரி, ரமேஷ் சந்த் இவங்க நாலு பேர் மெம்பராக இருந்தாங்க, உறுப்பினர்களாக இருந்தாங்க. இது எல்லாம் பேசிக் இந்த பதினைந்தாவது நிதிக்குழு. ஸோ அரசியலமைப்பு படி பார்த்தோம் அப்படின்னா பதினைந்தாவது நிதிக்குழு யார்கிட்ட அறிக்கை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் சமர் சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் தான் இந்திய பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பாங்க. பதின நிதிக்குழுவோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நிதி பங்கீடு, மத்திய அரசு அண்டு மாநில அரசுங்களுக்கான நிதி பங்கீடு. ஸோ முதல் நிதிக்குழுவின் தலைவர் வந்து கே சி நியோகி அப்படிங்கிறவர். நைன்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி செவன் வரைக்கும் முதல் நிதிக்குழு. ரெண்டாவது நிதிக்குழு சந்தானம் நிதிக்குழு. ஓகேங்களா? இப்போ பதினைந்து அப்படின்னா பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு பார்த்துக்குங்க. பன்னெண்டு ரங்கராஜன், பதிமூணு விஜய் கெல்கர், பதினாலு ஒய்வி ரெட்டி. பன்னெண்டு ரங்கராஜன், பதிமூணு விஜய் கெல்கர், பதினாலு ஒய்வி ரெட்டி, பதினைந்து N K Singh. Moving on to the next one, new biosphere reserve in M A B, man and biosphere. ஓகேங்களா? ஸோ இந்தியாவிலேருந்து ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ், பயோஸ்பியர் ரிசர்வ்னா உயிர்கோள பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இன்ஃபேக்ட் என்னென்னா நேஷ்னல் பார்க், அது மாதிரி ஒரு தேசிய பூங்கா, அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து யுனெஸ்கோவோட முக்கியமான ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ் லிஸ்ட்டில் சேர்ந்துருக்குது. ஸோ அது எது அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பன்னா பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படிங்கிறது யுனெஸ்கோவோட MAB, man and biosphere reserve அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை world network of biosphere reserve இதில் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். ஸோ இதன் மூலம் வந்து இந்த யுனெஸ்கோ அமைப்போட மேப்பில் இந்தியாவிலிருந்து சேரக்கூடிய பன்னெண்டாவது biosphere reserve Panna biosphere reserve அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ பன்னா பயோஸ்பியர் ரிசர்வ் எங்கே இருக்குது? மத்திய பிரதேசில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எஸ்சிஆர்பி பவர் அப்படிங்கிறது. ஸோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் இது வந்திருக்காங்க, இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க சர்வ் பவர் அப்படிங்கிறது. ஸோ எதுக்கு அப்படின்னா உமன் சயின்டிஸ்ட்டை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம். ஃபுல் ஃபார்மே பார்த்துக்கோங்க, science and engineering research board promoting opportunities for women in exploratory research. ஓகேங்களா? இதுதான் ஃபுல் ஃபார்ம். ஸோ Designed exclusively for women scientist, பெண் விஞ்ஞானிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. அவங்கள வந்து பெண் விஞ்ஞானிகளை வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஸ்கீமை வந்து இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. So Sun Union Minister for Science and Technology வந்து டாக்டர் ஹர்ஷ்வர்தன் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? Union Minister for Science and Technology வந்து டாக்டர் ஹர்ஷ்வர்தன் அப்படிங்கிறவர். So SERB power, S E R B power. So இந்த திட்டம் எந்த அம எதுக்காக அப்படின்னா பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிப்பதற்காக, ஆராய்ச்சியில் ஈடுபடுறதுக்காக ஊக்குவிப்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. Next one I N S Kora. So இந்திய கப்பற்படை வந்து ஒரு ஏவுகணையை தாக்கிறதுக்காக துல்லியமாக டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எதுலேருந்து நடந்தது அப்படின்னா ஐஎன்எஸ் கோரா அப்படின்ற கப்பல்ல இருந்து பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடால நடைபெற்றது. சக்ஸஸ்ஃபுல்லாக இது பாருங்க. ஐஎன்எஸ் கோரா அப்படிங்கிறது தொண்ணூற்றி எட்டாவது வருடத்தில் இந்திய கப்பற்படையில் சேர்க்கப்பட்டது. ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏ கீழே அது வருது. நிறைய project fifteen A, twenty five A, thirty five அப்படிங்கிறதுலாம் இந்திய நேவியோட சம்மந்தப்பட்டது. ஐஎன்எஸ் கோரா கீழே வர கப்பல் வந்து மூணு இருக்குது. I N S Kulish, I N S Kirch, I N S Karmuk அப்படிங்கிற மூணு கப்பல் வந்து ஐஎன்எஸ் கோரா கீழே வருது. Next one best governed states, இந்தியாவில் சிறப்பான ஆட்சி தரும் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Public Affairs Index twenty twenty. இது வந்து என்னன்னா பெங்களூர்ல இருக்கிற ஒரு என்ஜிஓ தன்னார்வ நிறுவனம் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து வருஷம் வருஷம் வெளியிடுவாங்க. இந்த என்ஜிஓக்கு தலைமை யார் தாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா இஸ்ரோவோட முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் அப்படிங்கிறவர். ஸோ எதை பேஸ் பண்ணி இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சமநிலைமான வளர்ச்சி, ஓகேங்களா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், அது அப்புறம் ஈ குரோத்து, அப்புறம் ஈக்விட்டி நிலைத்தன்மை, இந்த மூணு பில்லரை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ரிப்போர்ட்டை அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன்படி வந்து பெஸ்ட் கவர்ன்டு ஸ்டேட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து ஆஸ் யூஷுவல் கேரளா, தொடர்ந்து first place Kerala, second place தொடர்ந்து தமிழ்நாடு. காலங்காலமாக இந்த ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இந்த ரிப்போர்ட் மாறாமல் அப்படியே தான் வந்துட்டு இருக்கு. Kerala, Tamil Nadu, and third place goes for Andhra Pradesh and fourth place Karnataka. So இருக்கிற நாலு சதர்ன் ஸ்டேட்டுமே ஃபர்ஸ்ட் நாலு பிளேஸ்க்கு வந்துருச்சு. பாட்டம் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்த மோசம் ஒடிஷா, அதுக்கடுத்த மோசம் பீகார். ஓகேங்களா? So small state large state அப்படிங்கிறது பாப்புலேஷன் வச்சு அவங்க பிரிக்கிறாங்க. ஸ்மால் ஸ்டேட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து கோவா, மேகாலயா, ஹிமாச்சல பிரதேசம் வருது. So Public Affairs Index twenty twenty யார் தலைமை அந்த ரிப்போர்ட்டுக்கு, அந்த என்ஜிஓ யார் தலைமைனா அப்படின்னா முன்னாள் இஸ்ரோ தலைவர் Kasturi Rangan. First place Kerala, second place Tamil Nadu. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
So one liners. So October thirty one National Unity Day, Sardar Vallabhbhai Patel இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சரோட பிறந்த தினத்தை நேஷ்னல் யுனைட்டி டேவாக கொண்டாடுறாங்க. ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை பெருசாக குஜராத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர், இந்த வேர்ல்டுலே பெரிய சிலை அப்படிங்கிறத திறந்து வச்சாங்க. ஸோ நேத்திக்கு பிரதமர் வந்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டியோட வெப்சைட், ஓகேங்களா, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டிக்கான இணையதளத்தை திறந்து வச்சாரு. அந்த இணையதளத்தில் யூஎன் அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆறு ஐநா சபைக்கான அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அலுவல மொழிகள் அரபிக், சீன மொழி, ஆங்கிலம், பிரெஞ்சு, ரஷ்யன், ஸ்பானிஷ், இந்த ஆறு மொழியில் அந்த வெப்சைட்டை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதை நேற்றுக்கு பிரதமர் திறந்து வச்சார். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னப்போ தான் இந்த கவர்னர் வெர்சஸ் சீஃப் மினிஸ்டர் அதில் சொன்னப்போ தான் வெஸ்ட் பெங்கால் கவர்னர் ஜெக்தீப் தன்கர் அப்படிங்கிறவர் ஸ்டேட்டில் லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, அதனால் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை இம்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் அக்டோபர் தேர்ட்டி ஒன் இன்னைக்கு முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தியோட நினைவு தினமும் இன்னைக்கு தான். ஸோ இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த தினம், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் திருமதி இந்திரா காந்தியோட நினைவு தினம், ரெண்டும் அக்டோபர் தேர்ட்டி ஒன்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. So with this I'm coming to an end for today's session. இதோட நான் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன் இந்த news analysis. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day. Be safe.